அதாவது வந்து கடவுள் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நபிகள் வந்து கையை தானே காட்டினாரு. அவர் வந்து கடல்லேருந்து அவர் கை தான் தெரியுதே தவிர அவருடைய உருவம் நமக்கு தெரியவில்லை. இந்த குரானில் அதுதான் சொல்லுது, தெரியுதுங்களா? அப்போது நபிகளை பற்றி 40 ஆண்டுகளுக்கு முன் சொன்னார் அவர். அந்த 40 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அந்த கைதான் தெரியுதே தவிர அவருடைய உருவம் நமக்கு தெரிஞ்சதில்லை. நாம் படிக்கிறதெல்லாம் வந்து குரான் தான். அந்த குரானில் வர வாக்கியங்கள் தான் நமக்கு தெரியுதுங்களா? நான் சிறு வயது முதலே முஸ்லீமில் சேர்க்கப்பட்டவள். இடையில தான் நான் வந்து இந்துக்கள் கிறிஸ்டினில் வந்துக்கிட்டேன் இல்லையா? அது போல் இப்போவும் நடைமுறைக்கு அந்த நெருப்பு திருநாள் வரும். அது முஸ்லீம்களால் ஏற்பட்டது தான். எங்கள் ஊரில் வந்து நெருப்பு மெரிப்பாங்க. பெரிய தலைகள் வந்து தாம்பூலத்தில் பாலை வச்சு அவர்கள் மிதித்த பிறகு தான் மற்றவர்கள் மிதிப்பார்கள். அதுக்கப்புறம்தான் இந்துக்கள் நெருப்பு திருநா என்று அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களே தவிர, நான் பார்த்த அந்த 3 வயது முதல் 55 வயது வரையில் நான் பார்க்கப்பட்டேன். அதுக்கப்புறம் என் ஊரில் அது நடக்குதா நடக்கலையான்னு எனக்கு தெரியாது. கடவுளுடைய உருவம் கிடையாது, கைதான் தெரியுது.
சரி, நல்லது நல்லது.
அதுதான் என்கிட்ட.
முஹர்ரம் மாசத்துல அரபி மாதங்கள் 12 மாதங்கள் ஜனவரி பிப்ரவரி இருக்கிற மாதிரி அரபியில முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல்னு சொல்லிட்டு இந்த மாதங்கள் உண்டு. அதுல முதல் மாதம் வந்து அரபி கேலண்டர்ல ஃபர்ஸ்ட் மாசம் முஹர்ரம். இந்த முஹர்ரம் மாதத்துல நபிகள் நாயகத்தினுடைய காலத்துக்கு பின்னாடி அவங்களுடைய வாரிசுகளில் வந்தவங்க தலைமுறையில் சில சண்டைகள் போர்கள்லாம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த போர்க்களத்தில் நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள ஒருத்தர், அவர் இந்த முஹர்ரம் மாசத்துல கொல்லப்பட்டார், போர்ல சண்டையில கொல்லப்பட்டார். ஒரு சாரார் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தின் மேல அவங்க குடும்பத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கோங்கிற பேர்ல அந்த வருஷா வருஷம் அவர் கொல்லப்பட்ட நாளை நினைவு நாள் மாதிரி கொண்டாடி, ஐயோ கொண்டு விட்டாங்களே, ஐயோ கொண்டு விட்டாங்களே, ஐயோ கொண்டு விட்டாங்களேன்னு இன்னும் அந்த மாசம் வந்துட்டா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குன்னு சில திருவிழாக்கள் மாதிரி கொண்டாடுவாங்க. அதுல இந்த நெருப்பெல்லாம் மிதிப்பாங்க. நெருப்பு கங்குகளை பரப்பி வச்சு ஏன் மிதிக்கிறாங்கன்னு கேட்டா, அவர் பட்ட துன்பத்துல நாங்களும் பங்கெடுக்கிறோம். ஆனா இஸ்லாம் இது முட்டாள்தனம்ங்குது. இந்த காரியத்தை இஸ்லாம் ஏத்துக்கவே இல்லை. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா இறந்த பிறகு அதிகபட்சமா 3 நாளைக்கு மேல துக்கமாக இருக்கக்கூடாது இஸ்லாமிய சட்டப்படி. எங்க அப்பாவே இருந்தாலும் சரிதான், என் பிள்ளையே இருந்தாலும் சரிதான், ஒரு நாள் சாப்பிடாம கொள்ளாம இருக்கலாம், 2 நாள் வேலைக்கு போகாம இருக்கலாம், 3 நாள் எப்பா எப்பாங்களாம், 4வது நாள் மரியாதையும் வெளியே போயிரு. வீட்டுக்குள்ளே கிடந்தனா அப்போ பொண்டாட்டி பிள்ளை யார் பார்க்கறது, தொழிலை யார் பார்க்கறது, உலகத்தை அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பா எப்பானா போனவர் திரும்ப வர போறாரு. மனசுக்குள்ள இருக்கு என்னதை பண்றது, எல்லாருக்கும் வேதனை தான். போ, 3 நாள் அழுதது போதும். 3 நாளையை தாண்டி இந்த துக்கம் அனுஷ்டித்தல் என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. ஆனா இந்த ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட 1400 வருஷம் ஆச்சு. 3 நாள் இல்லைங்க, 3 மாசம் இல்லைங்க, 3 வருஷம் இல்லைங்க, 30 வருஷம் இல்லைங்க, 300 வருஷம் இல்லைங்க, 1400 வருஷம் ஆச்சு. 1400 வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகத்தினுடைய பேர பிள்ளையை கொண்டு விட்டாங்க. ஐயோ கொண்டு விட்டாங்களே. நபிகள் நாயகமே இருந்தாலே சாட்டையால் வெளுத்து விட அவங்கள. இது என்ன வேலை? அது மட்டும் இல்லாம இவங்க நெருப்பை பூரா கங்கு அப்படியே வச்சு அது மேல ஓடி அவர் பட்ட துன்பத்தில் நாங்களும் பங்கு. இதெல்லாம் கிறுக்குத்தனம்டா, தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் செய்ய தடுக்கிறதுக்கு தான் நபிகள் நாயகம் வந்தாங்க. இது இந்த காட்சிகளை பார்த்துருக்குறாங்க. அதைத்தான் சொல்றாங்க. அந்த காட்சியில எப்படி இருக்கும்னு கேட்டா, அதுக்கு ஊர்வலம் வருவாங்க. பெரிய ஒரு பெரிய இந்த அது என்ன ஊர்வலத்துக்கு தூக்கிட்டு வருவாங்களே இந்து மக்கள்லாம், சப்பரம் அது மாதிரி, அந்த மாதிரி சிலதை கொண்டு வருவாங்க. அதுல என்ன கொண்டு வருவாங்கன்னு கேட்டா, இப்படி ஒரு 5 விரல் மாதிரி 5 கை சின்ன காங்கிரஸ் கை சின்ன வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதை அப்படியே தூக்கிட்டு அதுக்கு பூமாலை போட்டிருப்பாங்க, அதை தொட்டு தொட்டு கண்ணில் வைப்பாங்க, அதுக்கு ஆரத்தி எடுப்பாங்க, அதுக்கு சாம்பிராணி காட்டுவாங்க, அதுக்கு பத்தி போடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு வருவாங்க. அதைத்தான் அம்மா சொல்றாங்க, இதைத்தானே பார்க்குறோம், இதானே காட்டுறோம், அதை தான் காட்டுறாங்க அவங்க. ஆனால் அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதை நாங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி Tamil நாட்டில் எங்கே பார்த்தாலும் அது இருந்துச்சு. இப்போ ஒரு 30 ஆண்டுகளுக்கு இடைவெளியில் நாங்கள் தெரு தெருவாக போய் இதெல்லாம் இஸ்லாம் சொல்லலை, இதெல்லாம் நீ செஞ்ச உடனே அவங்க வந்து கேட்பாங்க, அப்போ நாங்களும் நீங்களும் ஒன்று தான் போல இருக்கு, நாங்களும் இந்த மாலை போடுவோம், நாங்களும் இந்த எண்ணெய் ஊற்றுவோம், நாங்களும் தொட்டு கும்பிடுவோம், நாங்களும் சாம்பிராணி பூ காட்டுவோம், நாங்களும் பத்தி காட்டுவோம், எல்லாத்தையும் தேவையில்லாமல் இஸ்லாத்தின் பேரே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிற, குர்ஆன்ல அப்படி இல்லை, நபிகள்லாம் இதை ஏற்றுக்கலை அப்படியெல்லாம் சொல்லி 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 நிறைய ஊர்களில் அதையெல்லாம் தடுக்கப்பட்டு இப்போ அதிலிருந்து விலகிட்டாங்க. இன்னும் அங்கொன்று இங்கொன்றுமாக சில ஊர்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நபிகள் நாயகத்தை பார்க்கலையே கையத்தானே பார்க்குறோங்கிறாங்க. கையுங்கிறது அது இஸ்லாத்துல இல்லை. நபிகள் நாயகத்தையும் பார்க்க முடியுமான்னா இன்னைக்கு நபிகள் நாயகத்தை பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்களுடைய உருவமோ அவங்களுடைய போட்டோவோ அவங்களுடைய ஓவியமோ அவருடைய சிலைகளோ உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டா உலகத்துல பெரும்பாலும் சிலை வணக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறு நீங்க தேடி போனா, தங்களுடைய முன்னோர்கள் மீது வைத்த பக்தியினால், பாசத்தினால், அந்த முன்னோர்களை நினைவு கூர்வதற்காக ஓவியமாக சிலைகளாக வடித்து வைப்பார்கள். அது காலம் செல்ல செல்ல அவர்களே பின்னால் கடவுளாக மாறிவிடுவார்கள். நிறைய கடவுள் வழிபாடு எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, அவர் கடவுள்லாம் கிடையாது, இவர் செஞ்ச சிற்பம் தான். இவர் செஞ்ச சிற்பம் ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு கடவுள் தன்மைக்கு வந்துருது. எப்படி வந்துருது? இயல்பாவே நீங்க பாருங்களேன், சாதாரணமா எல்லார்ட்டையும் ஒரு கதை இருக்கும். எங்க தாத்தா ஊரே கட்டி ஆண்ட ஜமீனு. வரலாறு தேடி போனோம்னா சோத்துக்கு வெளியில பிச்சைக்காரரா இருந்திருப்பாரு. ஆனா எல்லார்ட்டையும் இப்படி ஒரு கதை இருக்கு. என்ன கதை இருக்குன்னு கேட்டா, எங்க பாட்டன் அப்படி, இந்த ஊரு அவரு கொடுத்த தானம் தான், அவர் மிஞ்சி ஆள் இல்லை. எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா?
அப்பா இறந்த உடனே பையன்ட்ட அப்பாவை பத்தி இவர் ஒரு கதை சொல்லுவார். எங்க அப்பாலாம் எப்படி தெரியுமா, கொஞ்சம் மசாலா சேர்த்திருப்பார். இவர் ஒரு 10% தான் சேர்ப்பார், ரொம்ப சேர்க்க முடியாதுல்ல. கண்ணுக்கு முன்னாடி பார்த்து வளர்ந்தது புழுகுனாலும் புழுகுனா அந்த புழுகு ஆபாச புழுகாயிரம் கூட லைட்டாக சேர்ப்பார். ஆனா அவன் சின்ன வயசுலேயே கேட்கும்போது அவனுக்கு அது பெரிய அந்த அசகாய சூரர் கதை கேட்ட மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் செஞ்சிருக்காரா தாத்தா. அவன் அவன் பிள்ளைக்கு சொல்லும்போது எங்க தாத்தா இருக்கார, அவன் இன்னும் ஒரு 10% சேர்ப்பான். 3 தலைமுறைக்கு அப்புறம் எங்க தாத்தா தாண்டா உலகத்தையே படைச்சாருன்றான். அப்போ போடு மாலைய, போடு கும்பிடு சாமிய அப்படின்னு கடவுளாக்கி கோயிலை கட்டி குலதெய்வ வழிபாடெல்லாம் பெரும்பாலும் எப்படி வந்துச்சு? குலதெய்வம் பின்னாடி ஒரு பெரும் கோயிலா மாறிடு. குலதெய்வம் என்பதே குலத்திலே இருக்கிற மூத்தவர் தானே, குலத்திலே இருக்கிற முன்னோர் தானே. அப்ப இந்த முன்னோர்கள் தான் பின்னால் வழிபாட்டுக்குரியவர்களாக மாறுகிறார்கள். எனவே நபிகள் நாயகம் இந்த விஷயத்துல தானும் அப்படி ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விடக் கூடாது. நாம இதை சீர்திருத்துறதுக்கு வந்திருக்கோம், கடைசியில் நம்மளே அந்த இடத்துல வச்சுட்டா எப்படி? இயேசு கிறிஸ்து உலகத்துல ஒரே கடவுளை வணங்குங்கன்னு சொல்ல வந்தவர் அவரே கடவுளாக மாற்றப்பட்டு விட்டாரோ, அது மாதிரி ஒரே கடவுளை வணங்குங்கன்னு சொல்ல வந்த நம்மளையும் நாளைக்கு யாரும் கடவுளை ஆக்கிடக்கூடாதுன்னா நம்மளை பத்தியான உருவம், போக்குவரத்து, ஓவியம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தடை பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் வாழுகிற காலத்திலையும் எந்த உருவங்களும் வரையப்படலை. 14 நூற்றாண்டுகளுக்கு இடையில யாரும் அவரை ஓவியமாக, சிலையாக, விக்கிரகமாக வணங்கி வரைந்து உருவத்தை காட்டுகிற வேலைகள் யாரும் செய்யவும் இல்லை. அதனால் இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் எங்கு தேடினாலும், இணையதளத்தில் தேடினாலும், எங்க தேடினாலும் முகமது அப்படின்னு போட்டீங்கன்னா முகமது நபின்னு பேரு தான் வருமே தவிர, முகமது நபியோடு வாழ்ந்த வாழ்விடங்கள் வருமே தவிர, முகமது நபியினுடைய காட்சி, போட்டோ, வீடியோ, ஓவியம், சிலை என்று எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அது நபிகள் நாயகம் போட்டு வைத்து சென்ற ஒரு தடையின் வெளிப்பாடு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வாய்ப்பளித்து பொறுமையாக அமைதி காத்து இருந்தீர்கள். சொல்லுகிற சொற்கள் அனைத்துமே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நமக்கிடையிலே ஒரு சமூக நல்லிணக்கம் மலர வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் நாம் பல விஷயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். ஆனாலும் சொல்கிற சொற்களில் சில சொற்கள் வெல்லும், சில சொற்கள் கொல்லும் என்று சொல்வார்கள். அதுபோல நான் பயன்படுத்திய சொற்களில் ஏதேனும் சொற்கள் உங்கள் மனதை புண்படுத்தி இருக்குமானால் இறைவனுக்காக அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு.